எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். தீமையை விட்டு விலகி நன்மை செய். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலு. ஆமென். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். Rejoice always. One Thessalonians five sixteen.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் பதி அஞ்சு பதினாறு. Rejoice always.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். I will instruct you and show the and show you the way to go. Psalms thirty two eight. Amen.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. I will instruct you and show you the way to go. Psalms thirty two eight. Amen.
தீமையை விட்டு விலகி நன்மை செய். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினாலு. Turn away from evil and and do what is good. Psalm thirty four fourteen.